இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் சட்டசபை தொகுதி கரூர் லோக்சபா தொகுதியில் வருகிறது. இப்பகுதியில் கரூர் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி பிரச்சாரம் செய்தார். அப்போது வேடச்சந்தூர் தொகுதி முன்னாள் எம்எல்ஏ வி பி பி பரமசிவம் பற்றி ஜோதிமணி தரக்குறைவாக பேசியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. ஆத்திரமடைந்த அதிமுகவினர் வெள்ளம்பட்டி பகுதியில் ஜோதிமணி வந்த காரை மறித்தனர். எங்க அண்ணனை பத்தி நீ எப்படி பேசலாம் என்று பெண்கள் சரமாரியாக கேள்வி கேட்டனர். காரை சிறைப்பிடித்தனர். காரில் இருந்த ஜோதிமணி பதறிப்போனார். திமுக எம்எல்ஏ காந்திராஜன் மக்களை சமாதானப்படுத்தினார். அரை மணி நேரம் கழித்தே அந்த இடத்தை விட்டு ஜோதிமணி புறப்பட்டுச் சென்றார்.